பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை பதினாறு. மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை வணங்கி உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் உமது திரு உடலையும் திரு இரத்தத்தையும் திருப்பலியின் வழியாக பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்மை ஆராதிக்கக்கூடிய வேளையிலே உமது பிரசன்னத்தை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. உமது சதையையும் இரத்தத்தையும் எங்களுக்கு ஆன்மீக உணவாக நீர் கொடுத்திருக்கின்றீர். நீரே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக இருந்து அனுதினமும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நற்கருணையிலே உயிருள்ள தெய்வமாய் நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்பாக கடந்து வரும் பொழுது உமது மாட்சியை காண, கனவுகளையும் காட்சிகளையும் காண எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய மூதாதையர்களோடு நீர் முகமுகமாய் பேசியதை போல இந்த நாட்களிலும் யார் யாரெல்லாம் பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களோடு நீர் பேசுவதை உணர முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலும் கூட யாரெல்லாம் உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் என்னை பொறுப்பெடுத்துக் கொள்வார், என் ஆண்டவர் எல்லா செயல்களையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி உம்மையே நம்பி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையிலே நீர் எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றீர். எனவே நன்றி உணர்வோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துவேன், என் ஆண்டவர் என் நோய்களை குணமாக்கி அற்புதம் செய்திருக்கின்றார், பிள்ளைகளுடைய படிப்பில் உதவி செய்திருக்கின்றார், பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார், தொழில் முன்னேற்றத்தை கொடுத்திருக்கின்றார், மேல் படிப்பிற்கு உதவி செய்திருக்கின்றார், என் மகனுக்கும் மகளுக்கும் வெளிநாட்டிலே வேலையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கின்றார். நான் இந்த நாளிலே மற்றவர்களுக்கும் உதவி செய்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை விட்டு பிரியாதபடி உம்மை நோக்கி ஜெபித்து நன்றி பலியை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் நீர் இந்த நாளிலும் ஆசீர்வதிப்பீராக. தனித்தனியாக அழைத்து ஒவ்வொருவரையும் நீர் அறிந்து புரிந்திருக்கிறீர் என்பதை அவர்களும் உணர்ந்து கொண்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நேரத்திலே உம்மோடு இணைந்து இருப்பார்கள் ஆக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக மக்கள் நினைக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம், நான் விரும்பினேன், நான் உழைத்தேன், எனவே தான் எனக்கு எல்லாம் நடக்கிறது என்று அவன் நம்பிக்கையோடு தன்னுடைய உழைப்பின் மீதும் தன்னுடைய செல்வத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வதும் இருப்பதும் எதுவும் அவனுடைய சொந்த செயல்களினால் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு அவன் வாழ்வதும் இருப்பதும் ஆண்டவருடைய இரக்கத்தினால் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய பாவ காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாப கட்டுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தரித்திரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குற்ற உணர்வுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் இதுவரை செய்த பாவங்களை சுமந்து கொண்டு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஐயோ, சாவான பாவத்தை செய்து விட்டேனே, இனி எனக்கு மீட்பு உண்டாம்? ஐயோ, நான் மற்றவருக்கு எதிராக பாவம் செய்து ஒவ்வொருவரையும் தீய வழியில் நடத்தி இருக்கின்றேனே, எனவே எனக்கு அதிலிருந்து விடுதலை உண்டாம், நான் இந்த உலகத்தில் வாழ்வேனாம் என்று என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். துணிகர பாவங்களை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ரகசிய பாவத்தில் வீழ்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளை இதையோ ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இவர்கள் நினைக்கலாம், சுவாமி எனக்கு வாழ்வு இல்லையே, நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவன், தகுதியற்றவள், இனி நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் என்கின்ற சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான திட்டங்களையும் அவன் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான எண்ணங்களையும் இதோ உமது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் சுவாமி. கலாத்தியர் இரண்டு இருபதில் சொன்னதுபடி, இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். நீர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் உயர்த்தி கொண்டு இருக்கின்றீர். எனவே அவர்களுக்குள் வாழ்வது, ஒவ்வொருவருக்குள்ளும் வாழ்வது நீர்தான் என்பதை புரிந்து கொண்டு பாவத்தை விட்டு ஓடுவார்களாக. ஆண்டவரே, எளிதில் சிரித்து மயக்கக்கூடிய சாத்தானுடைய ஆவிகளை கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை விட்டு பிரிந்து இந்த நேரத்திலே வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஐயோ என்னுடைய குடும்பத்தில் சாபம், என்னுடைய குடும்பத்திலே சாத்தானுடைய கட்டுகள் இருக்கின்றன, என்னுடைய குடும்பத்திலே எப்போது பார்த்தாலும் ஒரு வெளிச்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை, இருளில் வாழ்வதை போல நாங்கள் நினைக்கிறோம் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தை உமது பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை ஆசீர்வதியும், அவர்களோடு கூட இருப்பீராக.
ஏனென்றால் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள். திருப்பாடல்கள் முப்பத்தி மூன்று இருபதில் சொன்னதுபடி நாம் ஆண்டவரை நம்பி இருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார் என்கின்ற வார்த்தையின்படி உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே கேடயமும் துணையுமாக இருந்து அவர்களை உயர்த்தி, அவர்களை ஆசீர்வதித்து, அவர்களை பலப்படுத்தி, அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி இந்த நேரத்திலே மகிமையான இடத்தில் வைத்து சாப கட்டுகள் மாறும்படியாகவும் என் ஆண்டவருடைய அரவணைப்பும் வான தூதருடைய பலனும் கடந்து வரும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அருமையான இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, ஜெயிலில் வாழக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் தவறு செய்யவில்லையே, ஆனாலும் தண்டனை பெற்றிருக்கின்றேனே, இதிலிருந்து எனக்கு விடுதலை உண்டா? நான் எப்பொழுது என்னுடைய குடும்பத்தை போய் பார்ப்பேன்? எப்பொழுது நான் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பேன், மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்திலே ஜெயிலுக்குள் இருந்து மனவேதனையோடு தத்தளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நியாயாதிபதிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட பொய்யான தீர்ப்பை போட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போலித்தனமான தீர்ப்பை நிறைவேற்றி கொண்டு இருக்கக்கூடிய நீதிபதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட வழக்குரைஞர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் பிரித்து கொண்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இவர்களை நீர் பாதுகாத்து இவர்கள் செய்வது பாவம் என்பதை இவர்கள் உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ்வார்களாக. என் ஆண்டவருக்கு பயந்து என் ஆண்டவர் மட்டுமே நியாயாதிபதியாக நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு அரசராக அவர் கடந்து வருவார் என்பதை உணர்ந்து கொண்டு என் கடவுளுக்கு பயந்து வாழக்கூடிய பிள்ளைகளை எழுப்பிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் உம்மோடு இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரே உம்மோடு இணைந்திருக்க நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே சிறைச்சாலையில் தத்தளித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் நினைக்கலாம் எனக்கு யாரும் இல்லையே, நான் வீட்டில் இருந்தேன் என்றால் என்னுடைய தாய் தகப்பன் என்னை பார்த்துக் கொள்வார்களே, இப்பொழுது எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று மனவேதனையோடு நோய்வாய்ப்பட்டு சிறைச்சாலையில் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை சந்திப்பீராக, அவருடைய நோய்களை குணமாக்குவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களோடு பரிந்து பேசும் கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, இதோ உமது மகன்தான் எங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு, அவர் இரக்கம் காட்டுதலாலே எல்லாம் நடக்கின்றது என்கின்ற விசுவாசத்தோடு வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உமது மகனுடைய அமைதியை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.